Jananayagan படத்துடைய தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட நூற்றஞ்சு கோடி ரூபாய்க்கும் போயிருக்கு. அதனால் நாங்கள் உற்சாகத்தில் இருக்கிறோம், ஆடியோ லான்ச் வந்து நாங்கள் மலேசியாவில் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் விசாரித்து பார்த்ததில் அது நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு போல கிட்ட தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு கோடிக்கு தான் போயிருக்கு அப்படின்னாங்க. ஏன்னா இதில் ஒரு பெரிய ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று சொன்னாங்க. அது என்ன ஹிஸ்ட்ரி அப்படின்னா, கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிற இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபா தமிழ்நாடு ரைட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதை சிங்கிள் ஹேண்டடாக ஒரே அர்த்தர் ஆளாக வந்து ஒருத்தர் வாங்குறது ரெடியாக இருந்தார். அவர் தான் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல். ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வந்து இந்த டீலை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நூற்றி இருபது கோடி கொடுக்குறாங்க, ஆனால் தமிழ்நாடு நான் கேரளா ரெண்டு சேர்த்து கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஓகே டீல் டன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஒன் டுவெண்ட்டி க்ரோஸ் தரதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. என்ன ஆயிடுச்சு, நூற்றி இருபது கோடி ரூபா கொடுத்துறேன்னு சொல்லும்போது அட்வான்ஸ் கொடுக்குற நேரத்தில் ஒரு சின்ன குழப்பம். அந்த குழப்பத்தினால என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓகே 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 வேணாம் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. விட்டுருங்கன்னு சொன்னதுனால இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது என்னது சிங்கிள் பையராக அது நூற்றி இருபது கோடி ரூபா வாங்குறதுக்கு யார் முன்னும் இல்லைன்னா என்ன பண்ணுறது, பெரிய தொகையாச்சே அப்படின்னு சொல்லி உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க, ஃபைன் இப்போ நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல், அதாவது ஆதி காலத்துலேருந்து ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது தமிழ்நாட்டில் ஏரியா பிரிப்பாங்க. செங்கல்பட்டு ரைட்ஸு, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு, சேலம், இது மாதிரி பிரிப்பாங்க. இதான் பல வருடங்களாக நடந்துட்டு ஒரு விஷயம். அதே மாதிரியே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரியே போகும்போது அங்கங்கே பிச்சு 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 கொடுத்ததுல எல்லாரும் வந்து நாங்கள் எவ்வளோ கெடுத்துருக்கோம், அவ்வளோ கெடுத்துருக்கோம், எவ்வளோ கெடுத்துருக்கோம், அவ்வளோ கெடுத்துருக்கோம்னு மாற்றினாங்க இல்லையா? அப்படி எல்லாம் மாறிக்கிட்டே வரும்பொழுது கரெக்டாக வந்து தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாவில் வந்து நின்றுருக்கு. இதில் கேரளா ரைட்ஸ் இன்னும் போயிருக்கான்னு தெரியல. இப்போ இந்த படம் எந்த அளவுக்கு கரெக்டாக போகுதுன்னு தெரில. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஹைப்பெல்லாம் கொடுத்து நூற்றி இருபது கோடின்னு கொடுத்து அது தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இறங்கி வரும்போது தளபதி விஜயுடைய மாசம் இறங்கி டல் ஆகுது அப்படின்னு ஒரு வகையில் பேசுகிறாங்க. இருக்கலாம். ஏன்னா வியாபார ரீதியாக காசு பணம்லாம் கம்மியாகுது அப்படிங்கும்போது ஏறணுமே தவிர இறங்கக்கூடாது. கம்மியாகும் போது அந்த மாதிரி மாசு கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் எடுத்துக்கொண்ட அந்த அரசியல் பிரவேசத்தினால இந்த படம் ஒரு மிகப்பெரிய மாசை கொடுக்கும், ஒரு மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆகும் அப்படிங்கிறத எல்லாரும் நம்புறாங்க. அப்படி நம்புறதுனால இந்த படம் இந்த தொண்ணூத்தஞ்சு கோடியோட நிற்காது. இன்னும் டிமாண்ட்ஸ் இருக்குது, இன்னும் சில இடங்கள் ஃபைனல் ஆகலை, இன்னும் ஃபாரின் ரேட்ஸ் இருக்குது, எஃப்எம்எஸ் இருக்குது, ஓடிடி இருக்குது, இதெல்லாம் யார் பண்ண போகிறா? Everybody are waiting. ஆனால் இது எல்லாம் சேர்த்து நூற்றி அறுபது கோடி ரூபா வந்தால் கூட அது நூற்றி முப்பது கோடின்னு நினைக்கிறேன். நூற்றி இருபது கோடி நூற்றி முப்பது கோடியாக வந்து விஜயோடைய சம்பளம்னு நினைக்கிறேன். அப்படி விஜயோட சம்பளமே அதில் பாதி போயிடுச்சு. அப்போ மிச்சம் வந்து படம் எடுத்ததுக்கு காஸ்ட் இருக்குல்ல, அந்த காஸ்ட் வரணும்ல.
அது வருமா? வெயிட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அதுக்கு நாள் இருக்குது. ஆனால் இதுக்கு இடையில இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வித்தியாசமான பிரச்சனை. aadhavarjuna என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள்லாம் இப்போ தவெகவுடைய நிர்வாகிகள் அரசியல் பிரவேசத்தில் வந்து தளபதி இருக்கார், தளபதியோடைய படங்களில் எப்படி டைலாக் வருது, எப்படி படம் இருக்குது, அதை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஹெச் வினோத்திட்ட பயங்கரமாக ஏதோ முறையிட்டிருக்காரு. hvinoth வந்து இல்லை இல்லை அதெல்லாம் நான் எல்லாருக்கெல்லாம் போட்டு காமிக்க முடியாது, நோனோ ஃபஸ்ட்டு நீங்கள் தவெக நிர்வாகிகளுக்கு தான் போட்டு காமிக்கணும், அப்படி போட்டு காமிச்சு நாங்கள் பார்த்துட்டு எது சரியாக இருக்குது, எது கரெக்டாக இருக்குது, எதை மாற்றணும்னா நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு இருக்கார். hvinoth பயங்கரமாக டென்ஷன் இருக்கார். படம் வேறு, அரசியல் வேறு, படத்தோட கதையில் சில விஷயம் பண்ணியிருக்கோம் ஓகே, அது எப்படி போய் அதை நான் போட்டு காமிக்க முடியும் முடியாதுன்னு இருக்கார். ஸோ இது குறித்து தளபதி விஜய்கிட்ட சொன்னால் தளபதி விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ஒரு பிரச்சனை வந்ததா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் எப்பொழுதுமே ஒரு திரைப்படம் எடுக்கும் பொழுது ஒரு ப்ரொடியூசராக ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா, there are film producers like ஒரு ஏவிஎம், விஜயவாகினி, ஜெமினி, நாகிரெட்டி, பஞ்சு அருணாச்சலம், பாலாஜி ஃபிலிம்ஸ், இந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் ப்ரொடியூசர்ஸ். ப்ரொடியூசர்ஸ்னால் எப்படின்னா நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள், கதையை தெரிந்து எப்படி ஒரு படம் ஷூட்டிங் போகும் என்னென்னு தொழில் தெரிஞ்சவங்க, அந்த கிராஃப்ட் அந்த கிராஃப்ட் தெரிஞ்சவங்க. அப்படி அந்த கிராஃப்ட் தெரிஞ்சவங்க இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃபினான்சியர்கிட்ட காசு வாங்குவாங்க. காசு வாங்கி நாங்கள் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறோம், இவ்வளோ காசு வேணும்னு சொல்லுவாங்க. அப்படியே அந்த அந்த அவங்களுக்கு பண உதவி செஞ்சோன்னா அதை வச்சு பணம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பணத்தை திருப்பி, இது பேர் இது ஒரு பிஸ்னஸ். ஸோ ஒரு ஃபினான்சியர், ஒரு ப்ரொடியூசர், ஒரு டைரக்டர், இப்படி தான் அந்த படங்கள் உருவாகுது. இப்போது இப்போ என்ன ஆகுதுன்னா ஃபினான்சியர்ஸ் டைரக்டாக ப்ரொடியூசர்ஸ் வராங்க, ஃபினான்சியர்ஸே டைரக்டாக ப்ரொடியூசர் ஆகிறாங்க. அப்படி ஆகும்போது மார்க்கெட்டில் தலையீடுகள் அவங்களுக்கு டைரக்டாக சினிமாவுக்கு வரும்போது சினிமாவை பற்றின எல்லா விதமான அந்த கிராஃப்ட்டும் தெரிஞ்சிருக்குமாங்கிறது டவுட்டு தான். ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. அப்படி ஆகும்போது டைரக்டர் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இவர் ப்ரொடியூசரும் கிடையாது, இவர் டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ண போகிறது கிடையாது. கட்சி நிர்வாகிங்கிறதுனால நாங்கள் படத்தை பார்க்கணும், எங்களுக்கெல்லாம் முழுசாக நீங்கள் படத்தை போட்டு காமிச்சோன்னு தான் மற்றவங்களுக்கெல்லாம் காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. எப்படி இதை கேட்பார் aadhavarjuna? நான் மறுபடியும் சொல்கிறேன், அரசியல் ரீதியாக தளபதி விஜயை நீங்கள் எப்படி வேணாலும் விமர்சனம் செய்யலாம். திரைப்பட ரீதியாக தளபதி விஜய்ங்கிற ஒரு ஒரு மாஸ் ஹீரோ. அவர் வந்து அவர் நடித்த படங்கள் அவருக்குன்னு ஒரு கிரேஸ் இருக்குது, அவர் தியேட்டரில் ஸ்க்ரீனில் அவரை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது என்னங்கிறது ஒரு டைரக்டருக்கு தெரியும். அந்த டைரக்டருக்கு தெரியாத விஷயமா இவருக்கு தெரிஞ்சிட போகுது. இவர் என்ன படத்தில் நடிச்சிருக்கார், படத்தை நடித்தது அவர், அவருக்கு நடிப்பு தெரியும், டைரக்டருக்கு அதை எப்படி டைரக்ட் பண்ணணும்னு தெரியும். அந்த அரசியல் வசனங்கள் சேர்க்கலாம்னாலும் அதுக்கு ஓகே சொல்லி இல்லை ஆமான்னு சொன்னது அவர். ஸோ இந்த இடத்துல அது கூட தவறு ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக aadhavarjuna வந்து இல்லை இல்லை அது அரசியலுக்காக நான் சொல்கிறேன், ஏன்னா அடுத்த அரசியல் பிரவேசனால இந்த படத்தில் ஏதோ மிஸ்டேக் வந்துடக்கூடாதுன்னு. தலையிடாதீர்கள்.
அவரும் பார்த்துட்டு தானே இருப்பார் ஹெச் வினோதும். அவரும் தளபதி கூட ட்ராவல் பண்ணிட்டு தானே இருக்காரு. பிரச்சாரத்துக்கு போகும்போதெல்லாம் கூட வராருல்ல, பார்க்குறாருல்ல, அவருக்கு தெரியல எதை வைக்கலாம் எதை வைக்கக்கூடாதுன்னு. அதான் ஷூட்லாம் பண்ணியிருக்காங்களே பொதுமக்கள்லாம் வச்சு, அந்த கூட்டத்தையே லைவாலாம் ஷூட் பண்ணியிருக்காங்களே, அந்த ஃபுட்டேஜே யூஸ் பண்ணியிருக்காங்களே. அப்போ அவருக்கு தெரியும்ல, அவருடைய பொறுப்பில் விடுங்க. அப்புறம் மறுபடியும் போய் நான் போய் தலையிட்டு நான் அதை பார்ப்பேன், அவர் அரசியலுக்கு வராரு, அதில் அந்த டைலாக் கரெக்டாக இருக்கா இல்லையா அதெல்லாம் நான் பார்க்கணும், ஏன் தேவையில்லாதது? ஐயா தளபதி விஜய் அவரே சொல்லிட்டார் கடைசி படம், தயவு செய்து அவருடைய கடைசி படத்தை படமாக இருக்க விடுங்க. ரசிகர்கள் அவ்வளோ கொண்டாட தயாராக இருக்கிறாங்க. அது படமாகவே இருக்கட்டும், அது படமாக இருக்கட்டும், அது அரசியல் வசனங்கள் இருக்கட்டும், அது அவருடைய ரசிகர்களை சந்தோஷப்படுத்தட்டும். அதை போய் நொய்யி நொய்யின்னு ஏன் போய் உள்ளே போந்து நீங்கள்லாம் நாலு பேர் பார்த்து இதை வைங்க அதை வைக்காதீங்கன்னு நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? H Vinoth super talent director, அவருக்கு தெரியும். ஓகே, ஸோ பார்க்கலாமே தொண்ணூத்தஞ்சு கோடிக்கு மேலே எவ்வளோ வருது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். வந்தோடனே தெரிஞ்சுப்போம் எத்தனை கோடிகளுக்கு போகுது அப்படிங்கிறத. மலேசியாவில் நடக்கிற அந்த ஆடியோ லான்ச்சை பற்றி நிறையா பேசுவோம். ஏன்னா வியாபார ரீதியாக காசு பணம்லாம் கம்மியாகுது அப்படிங்கும்போது ஏறணுமே தவிர இறங்கக்கூடாது. கம்மியாகும் போது அந்த மாதிரி மாஸ் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் எடுத்துக்கொண்ட அந்த அரசியல் பிரவேசத்தினால இந்த படம் ஒரு மிகப்பெரிய மாசை கொடுக்கும், ஒரு மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆகும் அப்படிங்கிறத எல்லாரும் நம்புகிறாங்க. அப்படி நம்புறதுனால இந்த படம் இந்த தொண்ணூத்தஞ்சு கோடியோட நிற்காது, இன்னும் டிமாண்ட்ஸ் இருக்குது, இன்னும் சில இடங்கள் ஃபைனல் ஆகலை, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆ பாய்.